எல்லாருக்கும் வணக்கம். நம்ம meiezhuthuல ரீகேப் சீரிஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் அதுக்கு தர்ற ஆதரவும் ரொம்ப அபரிமிதமாக இருக்குது. ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக இதே போல் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி சாம் பிட்ரோடா பேசினதுக்கு பிறகு தமிழர்கள் வந்தேரிகள் அப்படின்னும் ஆரியர்கள் பூர்வக்குடிகள் அப்படிங்கிறத நிரூபிக்க முடியல நீங்கள்லாம் சொல்கிறீங்க. ஆனால் கூட தமிழர்களே இங்கே வந்தேரிகள் தான் அப்படின்னு ஒரு பேச்சு தொடங்கியிருக்கு சோசியல் மீடியாவில். இது பற்றி ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மெய்யெழுத்தும் மன்னர் மன்னனும் ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருந்தோம். அதில் இதற்கான விடைகள்லாம் இருக்குது. அந்த வீடியோவை தான் இப்போ ரீகேப் சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
தமிழர்களே இங்க வந்தேரி தான், இது தமிழர்களுடைய இடம் கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்.
ம். ம்.
இங்க தமிழர்கள் வந்தேரிகள் தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் எல்லாம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னும் வேறு வேறு தரப்புகள்ல இருந்து பேச்சு உண்டு.
ம். ம்.
இப்போ தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கான வந்தேரிகளா?
ம். ம். இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஆதாரம் இருக்குன்னு அவங்க ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா வந்து ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்கும்பாங்க, கடைசி வரைக்கும் காமிக்கவே மாட்டாங்க. 28 லட்சம் வருஷம் முன்னாடி மகாபாரதம் எழுதப்பட்டதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி சமஸ்கிருதம் இருந்ததுக்கு ஆதாரம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க தான் பூர்வீக மக்கள்ங்கிறதுக்கு ஆதாரம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்ற ஆதாரம்லாம் பாத்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரமா தான் சொல்லுவாங்க. ஆனா இதுல என்ன ஒரு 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 நிர்கதியான நிலைமை அப்படின்னா, அவங்க மொழியோட எழுத்தே வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் வருது. அப்ப அந்த ஆதாரத்தை எந்த மொழியில எழுதி வச்சாங்கன்னே நமக்கு தெரியலையே, ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. ஆதாரம் இருக்கு அப்படின்னா அந்த ஆதாரம் எந்த இப்போ வந்து வேதத்தை தூக்கிட்டு போய் அரக்கர்கள் வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க, போர் நடந்ததுன்றாங்க. வேதம்ங்கிறது எழுதப்படாததுதான். வேதம்னாலே எழுதா கிளவிங்கிறது தான் வேதம். எழுதப்படாத ஒன்னை எப்படி ஒருத்தவன் தூக்கிட்டு போய் வச்சுக்க முடியும் அப்படின்னா, அப்போ ஒளிச்சு வைக்கப்பட்டது வேற ஏதோ ஒரு புத்தகம், யாரோ வார்த்தை இருக்கிற ஒருத்தவனோட புத்தகம் ஒளிச்சு வைக்கப்பட்டு அதுக்காக சண்டை நடந்திருக்கு. அந்த கதையை எடுத்துட்டு கதாநாயகன் பேரை தூக்கிட்டு இவங்க பேரை போட்டுக்கிறது. அந்த அந்த யுத்தம் பாத்தீங்கன்னா வந்து ஈரான்ல நடந்த யுத்தம். ஆனா வந்து அதுல வந்து இவங்க பேரை போட்டு இவங்க எழுதிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய தொன்று தொட்ட மரபாகவே இருக்கு. ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் அந்த ஆதாரம் என்னங்கிறத பத்தி ஒரு இடத்துலயாவது சொல்லணும்ல. இப்ப நான் வந்து பேசுறப்போ வந்து ஒரு 5 கட்டுரைகளை நான் வந்து மேற்கோள் காட்டி பேசுறேன். 2008ஆவது ஆண்டுல வந்த சர்வதேச ஆய்வு, 2013ஆவது ஆண்டுல வந்தது, 2014ல வந்தது, 2017ல வந்தது, 2018ல வந்தது.
17.
இதெல்லாம் வந்து ஆய்வுகள். இதுக்கு டேட்டா இருக்கு. இப்போ வந்து இப்போ இனக்கலப்பு இருக்குன்னா 96% இருக்குன்னு என்னால பாயிண்ட் சொல்ல முடியும் உங்களுக்கு. இத்தனை சதவீதம் இருக்கு, இத்தனை நபர்கள்ட்ட ஆய்வு நடத்தப்பட்டதுன்னு சொல்ல முடியும். எந்த ஒரு ஆய்வுமே நடத்தப்படாம போற போக்குல சொல்லிட்டு போறது. இது என்ன அப்படின்னா வன்மத்திலேருந்து பிறக்குது. அதாவது வந்து இப்போ நான் வந்து என்னுடைய வரலாற்றை மாற்ற முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு வந்து எந்த உயர்வுமே இல்லைன்றப்போ அப்போ வந்து இப்போ சொல்றப்ப பாத்தீங்கன்னா வந்து நீ திருடன் அப்படின்னா ஆமாங்க நாம எல்லாருமே திருடர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நான் அதை பாக்குறேன். இப்போ ஆரியர்கள் வந்து இந்த மண்ணினுடைய மக்கள் அப்படிங்கிறத அவங்களால நிரூபிக்க முடியல. ஏன்னா அதுக்காக பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் 2000 கோடி ரூபாய் கிட்டக்க தண்ட செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த 7.5 வருஷமா தண்ட செலவு பண்றாங்க. ஒரு சின்ன ஆதாரம், ஒரு பானை ஓடு, ஒன்று ஒரு டிஎன்ஏ மாதிரி எதையுமே அவங்களால எடுக்க முடியல. அப்ப என்ன ஆகும்னா அந்த மன அழுத்தத்தினால புலம்பக்கூடியது அப்படின்னு அதை நம்ம பாக்குறோம். இது ஐரோப்பாவில் நடந்தது. இப்ப நாஜிக்கள் பாத்தீங்கன்னா அவங்க தான் ஐரோப்பாவினுடைய முன்னோர்னு சொன்னாங்க.
ஆனா ஆதாரங்கள் படி அவங்க வந்து அதே ஸ்டெப்பி புல்வெளியிலேருந்து வந்தவங்க தான்ன்றது நிரூபணமானப்போ நிறைய நாஜிக்கள் இப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த நாஜிக்களுடைய மனநிலை என்ன மனநிலையில இருந்து அவங்க பேசினாங்களோ அதே மனநிலையே இப்ப இந்தியாவில இருக்கிற ஆரியர்களையும் கொண்டிருக்கிறாங்க, அதே பேசுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த கிரைக்கிரைக்கினுடைய ஆய்வு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆய்வுல தான் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான டிஎன்ஏ என்ன அப்படின்னு பாக்குறப்போ இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். மதுரையில இருக்கக்கூடிய விருமாண்டி அப்படிங்கிறவருக்கு ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய டிஎன்ஏ இருந்தது.
ம்.
CM130 அப்படின்னு சொல்லுவாங்க. CM130 அப்படிங்கிற ஒரு மரபணு இருந்தது அவருக்கு. அது வந்து ஆண் வழி மரபணு. அதாவது வந்து ஏங்கிறது தான் முதல்ல தோன்றின மனுஷன்னு நம்ம ஒரு தோராயமா வச்சுக்கிட்டா, இவர் சி அப்படிங்கிற மனிதனுடைய வாரிசு அவர்.
ஓகே. இது இப்படிதான் பெயரிடும் முறையே இப்படிதானா?
அது அவருடைய
ஏ, பி, சின்னு தான் பிரிக்கிறது உண்டா?
ஏபிசிடின்னு தான் ஆமா முறையிடுவாங்க. அதாவது ரொம்ப பழசுனா ஏ அப்படின்னு வரும், அதுக்கப்புறம் பிசி அப்படின்னு வரும்.
ரைட்.
இப்ப இந்த வரிசையில ஆரியர்கள் வந்து ஆறுல வர்றாங்க. சி எங்க இருக்கு, ஆர் எங்க இருக்கு, ஆல்பபெட்டிக்ல பாருங்க இல்லைங்களா.
ம்.
இப்ப வந்து இப்ப ஆரியர்கள்ல மிகப்பெரிய படித்த மேதாவிகளுக்கு ஆல்பபெட்டிக்காவது தெரிஞ்சிருக்கும்னு நம்ம நம்புவோம் இல்லைங்களா.
ம். ம்.
அப்ப பார்த்தா சிங்கிறது எங்க இருக்கு, ஆறுங்கிறது எங்க இருக்கு, ரெண்டுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்குன்னு பாருங்க. இந்த ஆறு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஆரியர்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பெண் வழியில பாக்குறப்போ ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய L0 அப்படிங்கிறது தான் உலகத்திலேயே மிக பழமையான பெண் வழி. இப்ப நம்ம சொன்னது வந்து ஆண் வழி, சிங்கிறது வந்து ஆண் வழி.
ம்.
இப்ப பெண் வழியில பாக்குறப்போ ஆப்பிரிக்கால இருக்கிற எல் தான் வந்து மிக பழமையான குடும்பம். அதுல வந்து L0 அப்படிங்கிற மரபணு தான் மிக பழமையான மரபணு பெண் வழியில. தமிழ்நாட்டுல L3 அப்படிங்கிற மரபணு கிடைக்குது. அந்த L0க்கு ரொம்ப நெருக்கமான மரபணு கிடைக்குது.
ம்.
இருக்கு இல்லைங்களா. அப்போ இதுல வந்து இவங்க வந்து இந்த ஐரோப்பிய பெண்களாக இருக்கட்டும் அல்லது வந்து ஆரியர்களாக இருக்கட்டும், ஏன்னா ஆரியர்களுக்கும் வந்து அந்த அம்மாவினுடைய வழியில அந்த டிஎன்ஏ வருது. அப்படி பாக்குறப்ப இவங்க எங்க இருக்காங்கன்னா, நம்ம வந்து எல்லுல இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்க, அதுக்கப்புறமா குறைவா எம்ல இருக்கிற பெண்கள் இருக்காங்கன்னா எல்லு எம் என்னுல இருந்து தான் அவங்களுடைய பெண்களுடைய இதே தொடங்குது அவங்களுக்கு, அவங்க உடம்புல இருக்கிற அவங்க தாயினுடைய மரபணுவை பாக்குறப்போ. அதனால மரபியல் ரீதியா நீங்க எவ்வளவு முன்னாடி போனீங்கன்னாலும் ஆரியர்களுடைய அடிப்படை இனம் இருக்குல்ல, அந்த இனம் தோன்றின காலகட்டத்தையே நம்ம வந்து 23,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு போக முடியாது. வெள்ளை தோலும் நீல நிற கண்களும் கொண்ட இந்த இனம்ங்கிறது தோன்றினதே நம்மளால வந்து அவ்வளவு பின்னாடி கொண்டு போக முடியாது. ஆனா தமிழர்கள் வந்து மிக குறைந்தபட்சம் 65,000 ஆண்டுகள். நீங்க நல்லா கவனிங்க, ஆரியர்கள் வந்து மிக அதிகபட்சமா நம்ம சொல்றது வேற, மிக குறைந்தபட்சம், அதாவது டிஎன்ஏ ஆய்வுகளின்படி மிக குறைந்தபட்சமாக வந்து அவங்க வந்து 65,000 ஆண்டுகள் பழமையானவங்க அப்படின்ட்டு நமக்கு நிரூபிக்கப்பட்டது. அது இல்லாம ஏன்னா இப்ப பாக்குறது வந்து டிஎன்ஏங்கிற ஒரு துறை இல்லைங்களா. இந்த டிஎன்ஏ துறை இல்லாம கற்காலம் பத்தி ஆய்வு செய்யக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கடந்த 2018வது ஆண்டு ஜனவரி மாசம் 31ஆம் தேதி நேச்சர்ஸ் அப்படிங்கிற சர்வதேச இதழ்ல சாந்தி பாப்பு குழுவினர் எழுதின ஒரு சர்வதேச ஆய்வறிக்கையின்படி இது வரைக்கும் மறுக்கப்படாத ஆய்வறிக்கை. அந்த ஆய்வறிக்கைக்கு அப்புறமா புதிய ஆய்வறிக்கை எதுவுமே வரல. இன்னைக்கு தேதிப்படி இந்த உலகத்துல மனித இனத்தினுடைய, இப்ப நம்ம எல்லாமே ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற இனத்தை சேர்ந்தவங்க. இந்த ஹோமோசேப்பியன்ஸ் இனத்தை சேர்ந்தவங்க கிட்ட தான் அந்த எல்எம் எல்லாம் நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த ஹோமோசேப்பியன்ஸ் இனத்தை சேர்ந்த மனிதர்களுடைய முதல் தோற்றம் நடந்த இடம் வந்து தமிழகமாக இருக்கணும். ஏன்னா தமிழகத்துலதான் அவங்க பயன்படுத்தின கற்கால ஆயுதங்கள் கிடைச்சிருக்குது. இதனால 3,85,000 ஆண்டுகள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் மனிதர்கள் வந்து தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியாக தமிழகம் இருக்கு அப்படின்னு அவங்க ஆய்வு கொடுத்திருக்காங்க. அப்படி பாக்குறப்போ தமிழர்கள் வந்து 3,85,000 ஆண்டுகள் வரைக்கும் பழமையானவங்கன்றதான் இப்போ வந்திருக்க ஆய்வறிக்கையை சொல்லுது. இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் கார்பன் டேட்டிங்கை ஒத்துக்க மாட்டேன், ஆய்வறிக்கையை ஒத்துக்க மாட்டேன், கற்கால ஆய்வை ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து கண்ணை மூடிட்டு மேலே படுத்துப்பேன், எனக்கு தோன்றதை சொல்லுவேன் அப்படின்னா அவங்க சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல, இதுல இருந்து நாம இப்படிதானே புரிஞ்சுக்க முடியும்.
ம்
உங்களோட இன்டர்வியூ ஒன்றுல நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு கார்பன் டேட்டிங்கோட மேக்சிமம் கண்டுபிடிக்க முடியறது 60,000 இருந்து 65,000 ஆண்டுகள் பழமையை கண்டுபிடிக்க முடியும். அதாவது அதோடைய ஹாஃப் லைஃப் டைம் குறைஞ்சு அது ஜீரோ ஆகிறதுக்கான காலம் அது.
ம்
அதன்படி சொல்றதா இருந்தா 60,000 ஆண்டு.
ஆமா ஆமா ஆமா
கல்லாயுதங்களை வச்சு கண்டுபிடிச்சதன் மூலமாகவும் வேறு வேறு ஆய்வு முடிவுகள் மூலமாகவும் ஏறக்குறைய 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ இந்த 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வருதுன்னா, இது ஆப்பிரிக்காவிலிருந்து மனிதன் பிரிய தொடங்கிய அந்த தியரியை நெருக்கி போகுது இல்லையா? அப்போ அங்கிருந்து கிளம்பிய மனிதர்கள் அப்படின்னு ஒரு நாட்டு வைக்கிறதா இருந்தா தமிழர்கள் அங்கிருந்து கிளம்பி வந்த வந்தேரிகள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் உங்களோடது.
இல்ல, நான் வந்து ரொம்ப எளிமையா சொல்றேன். இப்ப நம்ம ஒரு விஷயத்த பாக்குறப்போ அந்த விஷயம் நடந்தப்போ பூமி எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். இன்னைக்குதான் வந்து ஆப்பிரிக்காங்கிறது தனி கண்டமா இருக்குது, ஆசியாங்கிறது தனி கண்டமா இருக்குது, ரெண்டுக்கும் நடுவுல செங்கடல் இருக்கு. ஒரு 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செங்கடல்னு ஒண்ணு கிடையாது. அப்போ ஆப்பிரிக்கால இருக்கிற மக்கள் வந்து இங்க வரலாம், இங்க இருக்கிற மக்கள் ஆப்பிரிக்காவுக்கு போகலாம். ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த நடந்து போற தூரம் தான் இருந்திருக்கு. ஒண்ணு.
கோண்டுவானா.
ஆமா, ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வந்து உலகத்திலேயே மிக பழமையான ஆதி மனிதர்களுடைய வாழ்விடம் வந்து ஆப்பிரிக்கால தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா லோமெக்வி 3 அப்படின்னு சொல்லுவாங்க. லோமெக்வி 3 பாத்தீங்கன்னா 33 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. நம்ம தமிழ்நாட்டு பாடப்புத்தகத்துல வந்து ஆதி மனிதனுங்கிறவங்க 20 லட்சம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. அது வந்து பழைய ஆய்வு முடிவு, பாடநூல்கள் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணாம இருக்காங்க. ஆனா சமீபத்திய ஆய்வுகளின்படி ஆதி மனிதர்கள், அதாவது முத முதல்ல கல்லாயுதங்களை உருவாக்குனது வந்து லோமெக்வி 3ங்கிற இடத்துல தான் உருவாக்கியிருக்காங்க. ஆய்வுகளின்படி அது வந்து 33 லட்சம் ஆண்டுகள் வந்து பழமையான ஒரு பகுதி. இப்போ 33 லட்சம் ஆண்டுகள் முன்னாடி ஒரு இடம் இருக்குன்னா அந்த மனிதர்கள் வந்து இங்க இருக்கிற மக்கள் கூட வந்து போயிட்டு இருந்தவங்களா இருந்திருக்காங்க, நடந்து போயிட்டு இருந்தவங்களா இருந்திருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இப்போ உலகத்துல மிக பழமையான ஆயுதங்கள் கிடைக்கிற பகுதியை பாக்குறப்போ தமிழ்நாட்டுல அதிரம்பாக்கத்துல கிடைச்ச கல்லாயுதம் அப்படிங்கிறது 15 லட்சம் ஆண்டுகளுக்கு மேல பழமையானது அப்படின்னு பாக்குறோம். இப்ப இந்த கல்லாயுதம் என்ன காமிக்குதுன்னா, இவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அப்ப ரெண்டு பேருக்கும் பொதுவான நபர்கள் தான். இப்ப ஆப்பிரிக்கானே நம்ம அந்த கண்டத்தை சொல்ல முடியாது. அப்ப இருந்தது ஆப்பிரிக்கா ஏசியான்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ வந்து ரெண்டுமே ஒரே நிலப்பரப்பா தானே இருந்தது. நீங்க எப்படி அதை பிரிப்பீங்க? புரியுதுங்களா? மொத விஷயம். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஆதி மனிதர்களாக இருந்தார்களே தவிர அவர்களை மனிதர்களின் முன்னோர்னு சொல்ல முடியாது.
என்ன காரணம்னா, இப்போ வந்து 6-7 வகையான ஆதி மனிதர்கள் இருந்திருக்காங்க. அந்த ஆதி மனிதர்கள் இப்போ வந்து ஹோமோ நியோண்டர்தாலஜிஸ்ட்னு ஒன்று இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஹோமோ எரெக்டஸ்னு ஒரு இனம் இருந்தது.
எரக்டஸ் டியூஸ்.
அதே மாதிரி வந்து டென்னிசோவன் அப்படின்னு ஒரு இனம் இருந்தது. இல்ல ஹோமோ எரெக்டஸ் இனத்துல இருந்துட்டு சுமார் ஒரு 4 லட்சம் வருஷம் அந்த மாதிரி காலகட்டத்துல தான் ஹோமோ செப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு இனம் பிறக்குது. இந்த ஹோமோ செப்பியன்ஸ் அப்படிங்கிற இந்த இனம் தான் மனிதர்களுடைய நேரடி முன்னோர். நம்ம எல்லாமே ஹோமோ செப்பியன்ஸோட வாரிசே தவிர மற்றவங்களோட வாரிசுகள் கிடையாது. மற்ற யாருக்கும் நம்ம கூட வந்து பெருசா தொடர்பு கிடையாது. நியாண்டர்தால் அப்படிங்கிற இனத்தினுடைய டிஎன்ஏ நம்ம டிஎன்ஏல வெறும் 2% இருக்கு. மற்றபடி வேற யாரு கூடயும் நம்ம தொடர்பு கிடையாது. அது வந்து சிம்பன்சி அப்படின்னா நம்ம உராங்குட்டான் மாதிரி, அதுவும் குரங்கு நம்மளும் குரங்கா இருந்திருக்கும், தவிர வேற வேற இனம், வேற வேற இனமா இருந்திருக்கும்.
ரைட்.
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இந்த ஹோமோசெப்பியன்ஸுங்கிற மனிதரோட முன்னோர் இருக்காங்கல்ல, அந்த ஹோமோசெப்பியன்ஸ் முன்னோரினுடைய மிக பழமையான வாழ்விடம் எது அப்படின்னு பாக்குறப்போ, இன்னைக்கு தேதியினுடைய ஆய்வுகளின்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிரம்பாக்கம் தான் முதன் முதல்ல ஹோமோசெப்பியன்ஸ் வாழ்ந்த இடம்.
எனில் ஆப்பிரிக்காவில இருந்து கிளம்புனதே அப்படிங்கிற தீரியவே இங்க பிரேக் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். தமிழர்கள் அங்க போனாங்க, அங்கிருந்து மக்கள் இங்க வந்தாங்க.
ஆமா, ஏன்னா வந்து இந்த அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கா தியரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிபி 65,000வது ஆண்டுல தான் வந்து ஆப்பிரிக்காவில இருந்து மக்கள் வெளியில வந்து உலகம் முழுக்க பரவுனாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப ஆப்பிரிக்காவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்றதை நம்ம ஏத்துக்க முடியும் 65,000வது ஆண்டுல.
எஸ்.
ஆனா அதே 65,000வது ஆண்டு காலகட்டத்துல ஆஸ்திரேலியால இருக்கிற குகைகள்ல ஆதி மனிதர்கள் பயன்படுத்தின பொருட்கள் கிடைச்சிருக்கு. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அப்ப ஆஸ்திரேலியாவுக்கும் தனியா கடல் இல்லை, கடல் வத்தி போயிருந்தது, ஆஸ்திரேலியா நிலத்துல இணைஞ்சிருந்தது, அதனால மக்கள் அங்க போயிருப்பாங்க. என்ன கேள்வின்னா, ஆப்பிரிக்கால இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ஆனா அதே காலகட்டம் ஆஸ்திரேலியாவுக்கு போறதுக்கும் ஆயிருக்குமா? ஏன்னா வந்து அப்போ வந்து மக்கள் இவ்வளவு வேகமா இடம்பெயரல. இதான் அட்ரஸ், நான் பஸ் பிடிச்சி போறேன்லாம் யாரும் போறதில்லை. அவங்க ஒரு வாழ்விடத்தை தேடி போவாங்க, அங்க ஒரு பிரச்சனைனா தான் அங்க இருந்து நகருவாங்க. அப்போ வந்து இந்த அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கான்ற தியரி மேலேயே நிறைய கேள்விகள் இருக்கு. ஒன்னாவது பிரச்சனை. ரெண்டாவது, அதிரம்பாக்கம் இதுல கிடைச்ச அந்த ஆய்வு கருவிகள்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கருவிகள்ல வந்து தலைமுறை இடைவெளி இருந்தது. இது வந்து முதல் தலைமுறை, first generation tool, second generation tool, third generation tool, fourth generation tool அப்படின்ட்டு 3,85,000 ஆண்டுகள் முன்னாடி இருக்கிற கருவியில ஆரம்பிச்சு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கருவி வரைக்கும் அந்த கருவிகளை தொடர்ச்சியும் தலைமுறையும் காணப்பட்டது.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, மனிதர்கள் அதிரம்பாக்கத்துல 3,85,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கன்னு இல்லை, 3,85,000 ஆண்டுகளில் இருந்து தொடர்ந்து வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறது தான் அது சொல்லக்கூடிய செய்தி. அப்போ வந்து தமிழகத்தினுடைய தொல்லியல் துறை அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் ஊடகங்களை கூப்பிட்டு சொன்னாரு, இது வந்து அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கான்ற தியரி வந்து போய் முதன் முதல்ல மனிதர்கள் வாழ்ந்த இடம் வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு. இது இந்த அறிக்கை வந்து ஜனவரியில வந்தது. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மாதத்துல வந்து அவர் வந்து பத்திரிகையில கூப்பிட்டு சொன்னாரு, அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற தியரி வந்து ஒரு கற்பனையான தியரி தான். அந்த தியரியை வந்து நிரூபிக்கிறதுக்கான எந்த ஆதாரங்களும் கிடையாது. நான் ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறேன். அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கா தியரி ஏத்துக்கிட்டோம்னா, ஆப்பிரிக்கால இருந்து மனிதர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, தமிழ்நாட்டுல இருந்து உலகம் முழுக்க பரவுனாங்கன்றது அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கா தியரி. அப்ப அந்த தியரியை வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் உலகம் முழுக்க மக்கள் பரவுனாங்கன்றதை ஏத்துக்கிட்டு முதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஆப்பிரிக்காவிலிருந்து தமிழகம் வந்த மக்கள் உலகம் முழுக்க போக முடியும்னு ஒரு தியரி இருக்குன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே ஒருத்தன் ஆப்பிரிக்காவுக்கு போக முடியுன்றது ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க? முடிஞ்சு போச்சு இல்ல? அப்ப தமிழ்நாட்டுல இருக்க ஒருத்தன் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தான்னா அப்ப வந்து ஆப்பிரிக்கர்கள் இருக்கிறவங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு வரும் நமக்கு தியரி. என்னன்னா, தமிழர்களுக்கு ஆதரவாக இப்ப நம்ம பேசின ஆய்வுகள் இருக்கு இல்லைங்களா, அதுல சில ஆய்வுகள் வந்து ஐரோப்பியர்களுடைய மரபணுக்காக நடத்தப்பட்ட ஆய்வு நடந்திருக்கு. இந்தியர்கள்ல ஆரியர்கள் வந்து முன்னோர்களா இருப்பாங்களா அப்படின்னு நடத்தப்பட்ட ஆய்வுகள் இருக்கு. பெண்ணோலி சமுதாயம் பத்தின ஆய்வுகள் இருக்கு. தமிழர்கள் வந்து பூர்வீக குடிகளாக இருப்பார்களா அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இது வரைக்கும் எந்த ஆய்வும் நடத்தப்பட்டதே கிடையாது. வேற வேற நோக்கத்துல நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல வரக்கூடிய நமக்கு சாதகமான முடிவுகளை மட்டும் எடுத்து நம்ம இவ்வளவு உருவாக்கியிருக்கோமே தவிர, நீங்க தமிழ்நாடுல வரலாறை பார்த்தாலும் சரி, இந்திய வரலாறை பார்த்தாலும் சரி, இப்போ வந்து அதிரம்பாக்கம்ல வந்து இருக்கிற டூல் வந்து ஆய்வு பண்றப்போ 15 லட்சம் வருஷம் பழசுன்னு வருது. இதுக்கு முன்னாடி இந்திய தொல்லியல் துறை கிட்ட அதிரம்பாக்கத்துல இருக்கிற டூல் எவ்வளவு பழசுன்னு கேட்டா 1.5ல இருந்து 2 லட்சம் ஆண்டு பழசா இருக்கலாம்னு அவங்க சொன்னாங்க. 1975வது ஆண்டுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? தென்னிந்தியாவில இருந்து பாறை ஓவியங்களே கிடையாது, எல்லா பாறை ஓவியங்களுமே வட இந்தியாவில இருக்குன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டுல 30 இடங்கள்ல பாறை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழடி அகழாய்வு நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? தமிழ் மொழிக்கு வந்து கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே எழுத்து கிடையாது, அசோக பிராமிலேருந்து வந்தது தமிழி, அசோக பிராமி வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டு, தமிழிங்கிறது கிமு 1ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னாங்க. ஆனா ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் கிமு 6ஆம் நூற்றாண்டுலேயே தமிழுக்கு எழுத்து இருந்திருக்கு, தமிழ்லேருந்து வந்தது அசோக பிராமி அப்படின்னு நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஆக மொத்தத்துல இந்திய தொல்லியல் துறைங்கிறது பாரபட்சமாக செயல்படுகிறது. வட இந்திய ஆய்வாளர்கள்ங்கிறவங்க பாரபட்சமாக செயல்படுறாங்க. அவங்க எப்ப எல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குமோ, எப்பெல்லாம் முடிவு வந்து அவங்க கிட்ட தேடாம்பேர் கிட்ட எப்பெல்லாம் முடிவு போதோ அப்பெல்லாம் நம்ம வரலாறுக்கு அவுட்டு கொடுப்பாங்க. இதுதான் நடந்திருக்கு. நமக்கு சாதகமாக ஆய்வு முடிவுகள் ஏன் முழுமையா வரலன்னா ஆய்வே நடத்தப்படலை. ஆங்கிலேயர்கள் காலத்துல முதன் முதலாக அகழாய்வுகள் நடத்தப்பட்ட பகுதி தமிழகம். ஆனா சுதந்திர இந்தியாவில் அகழாய்வுல பெரிதும் புறக்கணிக்கப்பட்ட இடம் தமிழகம். ஒரு ஹரியானாங்கிற ஒரு மாநில அரசாங்கம் வந்து சரஸ்வதி நதியை தேடுறதுக்கு ஆண்டுக்கு 400 கோடியா ஒதுக்குது, இந்திய அரசாங்கம் 1000 கோடி ரூபா ஒதுக்குது. ஆனா கீழடிக்கு 100 கோடி ரூபா ஒதுக்குறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு முந்தின வருஷத்துல மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்து தொழில் துறை அமைச்சராக இருந்தப்ப 32 கோடி ரூபா தான் தொழில் துறைக்கு ஒதுக்குனாரு. அதுதான் பெரிய ஒதுக்கீடு. அதுக்கு முன்னாடி 10 கோடி ரூபா தான் தொழில் துறைக்கு ஒதுக்கீடு. தமிழர் நாகரிகத்தை ஆய்வு பண்றதுக்கு 10 கோடி, 30 கோடி, 100 கோடிக்கு நம்ம முக்கிட்டு இருக்கப்போ ஆரியர் நாகரிகத்தை ஆய்வு பண்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு 1400 கோடி ரூபாய் இந்திய அரசாங்கம் செலவு பண்ணுது. யார் வீட்டு காசு? ஆய்வு நடத்தக்கூடாது, வர்ற ஆய்வுகளை புறந்தள்ளணும். தமிழர் ஆய்வை பத்தி யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உரிய அங்கீகாரம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முனைப்போட செயல்படுறாங்க. ஆனா உண்மையை நிறைய காலம் மறைச்சிட முடியாது அப்படிங்கறதான் உண்மை.
நிறைய ஆச்சரியமான தகவல்கள், புதிய புதிய கேள்விகளோட உங்க ஆதங்கத்தையும் சேர்த்து பதிவு பண்ணிருக்கீங்க. இனி ஆய்வுகளுக்கான கேள்விகள் தமிழர் புள்ளியிலிருந்து தொடங்கட்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நிறைய நேரத்தை பகிர்ந்து கொண்டு நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மன்னர் மன்னன். மீண்டும் இதே போல மற்றொரு நேரலையில்